இந்த பதிவில் சிலப்பதிகாரம் கதை மாந்தர்களான கோவலன் கண்ணகி திருமண சடங்குகளை செய்வித்தவர்னு பார்த்தோன்னா மாமுது பார்ப்பான். அவர் ஒரு வயதான பார்ப்பன இனத்தைச் சார்ந்தவர். அருந்ததி போன்ற கற்பினல் யாரை சொல்லுவாங்கன்னா கண்ணகியை சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தில் முதல் பகுதி வந்து மங்கள வாழ்த்து பாடல். கோவலன் பிறந்த ஊர் பூம்புகார். அமளினா இருக்கைன்னு அர்த்தம். இது வந்து ஃபஸ்ட்டில் அந்த மங்கள வாழ்த்து பாடல் வருங்களா, அந்த கண்ணகிக்கும் கோவலனுக்கும் திருமணம் நடைபெற்றது பேர், அந்த பாடல் வரியிலிருந்து வந்தது. இது வந்து யூனிட் 6க்கும் BEO எக்ஸாமுக்கும் நம்மளுக்கு கொஸ்டினாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பாலிகைனா தானிய பயிர்னு அர்த்தம். உரோகினா விண்மீன் அர்த்தம். சாலி ஒரு மீன் தகையால் யாரை சொல்லுவாங்கன்னா கண்ணகியை சொல்லுவாங்க. கோவலன் கண்ணகி திருமணம் நடைபெற்ற ஊர் பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். தீவலம் செய்தவர் கோவலனும் கண்ணகியும். சகடுனாலும் உரோகிணி தான் சொல்லுவாங்க. திருமண மேடை விதானம் நீலப்பட்டினால் அழகு பெற்றதுன்னு சொல்லுவாங்க. அருந்ததி அணையால் யாரை சொல்லுவாங்கன்னா கண்ணகியை தான் சொல்லுவாங்க. கண்ணகியை மங்கள நல் அமளி ஏற்றியவர் யாருன்னா புலனரும் கொடி போன்ற பெண்கள். முருடுனா ஓர் இசைக்கருவி, மங்கள அணினா தாலின்னு அர்த்தம். Thank you.